பாட்டி மந்த சாப்பாடு. எப்போ வந்தீங்க சங்கராபுரம்? சாப்பிட்டு தெம்பா நடந்து போவாங்க, வெளியே அலையாதீங்க. வரட்டுங்களா? சரி. ஆ அண்ணா போய் வரேன். அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம். நான் உங்கள் பொய்யாமொழி பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு தினசரி என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அருகில் ஒரு வயதான முதியோருக்கு இன்று உணவு தந்துள்ளேன். இது விளம்பரம் அல்ல, மற்றவருக்கு நீங்கள் உதவும் என்றும் கோணத்தில்தான் இந்த முகநூலில் பதிவு செய்துள்ளேன். இது அறக்கட்டளையும் அல்ல மற்றும் சங்கமும் அல்ல. என்னால் முடிந்தவரை தனிப்பட்ட முறையில்தான் இந்த சேவையை நான் முடிந்தவரை செய்து வருகிறேன். அதாவது மற்றவருக்கு தொந்தரவு இல்லாமல் உதவியாக இருக்க வேண்டும் என்னும் கோணத்தில்தான் இந்த பதிவு போட்டுள்ளேன். பிறந்தோம் வளர்ந்தோம் என்றும் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவியாக வாழ்ந்திட வேண்டும். எண்ணம் போலே வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.